ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தேசிய கல்விக் கொள்கை உயர்கல்வியின் தரத்தை உயர்த்தியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்பம், தூய்மை எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியா, ஆஸ்திரேலியா, கனடா நாடுகள் இணைந்து செயல்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். புத்தகங்களை வாசிக்கும் பழக்கம் மாணவர்களின் ஆளுமைப் பண்பை வளர்த்துக் கொள்ள உதவிடும் என்று மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள ரசாயன தொழிற்சாலையில் நேரிட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளது. இந்தியா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தேசிய கல்விக் கொள்கை உயர்கல்வியின் தரத்தை உயர்த்தியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் ஸ்ரீ சத்யசாய் கல்வி நிறுவனத்தின் நாற்பத்து நான்காவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். ஆராய்ச்சிப் பணிகள் மற்றும் முதலீடுகளில் கவனம் செலுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். புதிய வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்தும் அதேவேளையில் பாரம்பரிய மாண்புகளை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகள் மக்கள் இயக்கமாக உருவெடுக்கச் செய்ய வேண்டியதன் அவசியத்தை திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார். தொழில்நுட்பம், தூய்மை எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியா, ஆஸ்திரேலியா, கனடா நாடுகள் இணைந்து செயல்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வரும் தலைமுறையினருக்கான சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்யும் வகையில் உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்று வரும் ஜி இருபது உச்சி மாநாட்டிற்கிடையே பிரிட்டன், மலேசியா, தென்கொரியா, பிரேசில் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்தது என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றுமை, சமத்துவம், நிலைத்தன்மை ஆகிய அம்சங்கள் உலக நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு அவசியம் என்று ஜி இருபது உச்சி மாநாட்டின் பிரகடனம் வலியுறுத்துகிறது. ஜோகன்னஸ்பர்கில் நடைபெற்று வரும் ஜி இருபது உச்சி மாநாட்டில் ஒருமனதாக இந்த பிரகடனம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பருவநிலை மாற்றம், எரிசக்தி பாதுகாப்பு, பேரிடர் மீட்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய உத்திசார் நடவடிக்கைகள் குறித்து இந்த மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. புவிசார் அரசியலில் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழல், நாடுகளுக்கு இடையேயான மோதல்கள், சமத்துவமின்மை போன்றவை நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என்று இந்த பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் மற்றும் நாடுகளின் சுதந்திரமான செயல்பாடுகளுக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்றும் இதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. உட்கட்டமைப்பு, சுகாதாரம், கல்வி போன்ற துறைகளில் முதலீடு செய்வதில் வளரும் நாடுகள் பல்வேறு தடைகளை எதிர்கொண்டு வருவதாக இந்த பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புத்தகங்களை வாசிக்கும் பழக்கம் மாணவர்களின் ஆளுமை பண்பை வளர்த்துக் கொள்ள உதவிடும் என்று மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் முதலாவது புத்தக கண்காட்சியை அவர் தொடங்கி வைத்து பேசினார். புத்தக கண்காட்சிகள் அறிவுசார் மையமாகவும் நாட்டின் வளமான வரலாறு, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் குறித்து அறிந்து கொள்ளவும் உதவிடும் என்று அவர் தெரிவித்தார். உலகின் முன்னணி நாடாக இந்தியா உருவெடுப்பதற்கு அறிவுசார் திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று திரு நிதின் கட்கரி கூறினார். ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பதிப்பாளர்கள் தங்களது புத்தகங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். ஜவுளித்துறையில் உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் வலியுறுத்தியுள்ளார். காசியாபாத்தில் வட இந்திய ஜவுளி ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பில் நிறுவப்பட்டுள்ள நாட்டின் முதலாவது எளிதில் தீப்பற்றாத தன்மை கொண்ட உடைகளை பரிசோதிக்கும் மையத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த பரிசோதனை மையம் ஜவுளித்துறை மட்டுமின்றி எஃகு, எண்ணெய், எரிவாயு, பெட்ரோலியம், ரயில்வே மற்றும் ரசாயனத் துறைகளுக்கும் பயன்படும் என்று அவர் கூறினார். அபாயகரமான சூழலில் பணியாற்றும் தொழிலாளர்களின் உயிர்களை பாதுகாக்கும் இத்தகைய உடைகளை பரிசோதிக்க இந்த மையம் உதவிகரமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். எருக்கு போன்ற தாவரங்களின் மூலம் தயாரிக்கப்படும் பொருட்கள் குறித்த ஆய்வுகள் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு கிரிராஜ் சிங் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
டிஜிட்டல் சுகாதாரத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் நிலையான நிதி உதவி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுதில்லியில் நடைபெற்ற டிஜிட்டல் சுகாதார உச்சிமாநாட்டில் அதிகரித்து வரும் மருத்துவ செலவுகளை குறைப்பதில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாடுகளிலிருந்து கிடைத்து வரும் நிதி உதவி குறைந்து வருவது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக மத்திய சுகாதாரத்துறையின் கூடுதல் செயலாளர் திரு அபிஷேக் சிங் தெரிவித்துள்ளார்.
தில்லியில் உள்ள தனியார் நிறுவனங்கள் ஐம்பது சதவீத பணியாளர்களுடன் செயல்படுமாறு தில்லி அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக தில்லி அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், எஞ்சியுள்ள ஐம்பது சதவீத பணியாளர்கள் வீட்டிலிருந்தே பணியாற்றும் முறையை கடைபிடிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்றின் தரம் மோசமடைந்து வருவதை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தில்லி அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் உள்ள தொழிற்பேட்டையில் ரசாயன கசிவு ஏற்பட்டதில் ஒருவர் உயிரிழந்தார், இரண்டு பேர் காயமடைந்தனர். மீட்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கைகளில் மும்பை தீயணைப்புத் துறையினர் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு அனுப்பப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மணிப்பூரில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்கும் வகையில் பல்வேறு பாதுகாப்புப் படையினருடன் இணைந்து போதைப்பொருள் தடுப்புப் பிரிவு அதிகாரிகள் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்த நடவடிக்கையின்போது ஐம்பது ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த கஞ்சா செடிகள் அழிக்கப்பட்டது. இது சர்வதேச சந்தையில் ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புடையது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேடுதல் நடவடிக்கையின்போது கஞ்சா செடிகளுக்கான விதைகள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டதாகவும் பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள ரசாயன தொழிற்சாலையில் நேரிட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளது. ஃபைஸ்லாபாத்தில் உள்ள இந்த தொழிற்சாலையில் உற்பத்தி நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் இந்த வெடி விபத்து நேரிட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மீட்புப் பணிகளில் முப்பத்தோரு தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாகத் சிங் பட்டம் வென்றார். இந்தூரில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று எட்டு, பதினொன்று பதிமூன்று, பதினொன்று ஒன்பது, ஆறு பதினொன்று, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் ஜோஷ்னா சின்னப்பாவை வென்றார். அஸ்லான் ஷா கோப்பை ஹாக்கிப் போட்டி மலேசியாவில் இன்று தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி பிற்பகல் மணி ஒன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா பாலஸ்தீனம் இடையேயான ஆட்டம் டிரா ஆனது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் அடித்தன. ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் இன்று ஜப்பானின் யூஷி தனாகாவை எதிர்கொள்கிறார். பார்வை குறைபாடு உடையோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. கொழும்புவில் நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்றது. இறுதி ஆட்டத்தில் இந்தியா நேபாளத்தை எதிர்கொள்கிறது. ஹாங்காங் ஆசிய ஜூடோ ஒபன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஹாங்காங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் யாமினி மௌரியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். மகளிர் அறுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் உன்னட்டி சர்மாவும் நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் சிம்ரனும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஆடவர் எழுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் அருண்குமார் வெண்கலப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசிய கல்விக் கொள்கை உயர்கல்வியின் தரத்தை உயர்த்தியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்பம், தூய்மை எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியா, ஆஸ்திரேலியா, கனடா நாடுகள் இணைந்து செயல்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். புத்தகங்களை வாசிக்கும் பழக்கம் மாணவர்களின் ஆளுமை பண்பை வளர்த்துக் கொள்ள உதவிடும் என்று மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள ரசாயன தொழிற்சாலையில் நேரிட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளது. இந்தியா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாகத் சிங் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.